மாநிலங்களவையில் கமல்ஹாசன், திமுக எம்.பி.க்கள் இன்று பதவியேற்பு. மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நீதி மன்ற தலைவர் நடிகர் கமல்ஹாசன் மற்றும் திமுக எம்.பி.க்கள் இன்று பதவியேற்கின்றனர். திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர்களாக பணியாற்றிய எம். எம். அப்துல்லா, வில்சன் சண்முகம், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, அதிமுகவின் சந்திரசேகரன், பாமகவின் அன்புமணி ஆகியோரது பதவிக்காலம் நேற்று ஜூலை 24ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இதனையடுத்து தமிழக எம்.பி.க்கள் அனைவரும் மாநிலங்களவையில் பிரியாவிடை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாநிலங்களவைக்கு திமுக கூட்டணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் நடிகர் கமல்ஹாசன், திமுகவில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட வில்சன் மற்றும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிஞர் சல்மா, எஸ். ஆர். சிவலிங்கம் ஆகியோர் இன்று எம்.பி.க்களாக பதவியேற்க உள்ளனர். அதிமுகவின் இன்பதுரை, தனபால் ஆகியோர் நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வரும் திங்கட்கிழமையன்று எம்.பி.க்களாக பதவியேற்க உள்ளனர். டெல்லி செல்வதற்கு முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் கமல்ஹாசன், மக்கள் வாழ்த்துக்களுடன் டெல்லியில் உறுதிமொழியேற்று என் பெயரை பதிவு செய்ய இருக்கிறேன். இந்தியனாக எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமையை செய்ய இருக்கிறேன் என்றார்.